இதில் வந்து திருவெம்பாவையில் ஒரு ரெண்டு பாட்டு பார்க்கலாம். ஆதியும் அந்தமும் உங்களுக்கு எல்லாருக்கும் இதே ராகம் தான், போற்றி என் வாழ் முதல் பாடல். அதனால் நீங்கள் அதை நீங்கள் பாடிக்கோங்க. வேறு ராகத்தில் உள்ள ஒரு ரெண்டு பாட்டை உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். மோகனத்தில் ஒரு பாட்டு, திருவாசகனாவே அது மோகனம் தானே. பன்னிரெண்டாவது பாடல் திருவெம்பாவையில் பன்னிரெண்டாவது பாடல் ஆர்த்த பிறவின்னு இருக்கா? நடராஜ பெருமானையும் அண்ணாமலையாரையும் பார்த்துருவோம். பன்னெண்டாவது பாட்டும் பதினெட்டாவது பாட்டும். பன்னிரெண்டாவது பாடல் ஆர்த்த பிறவி துயர், தெரியுமா? பரவாயில்ல. ஆர்த்த பிறவி துயர்கெட நாம் ஆர்த்தாடும் தீர்த்தன்னல் தில்லை சிற்றம்பலத்தே தீயாடும். பன்னெண்டாவது பாட்டு. கூத்தன் இவ்வானும் குவலயம் எல்லோமும் காத்தும் படைத்தும் கரந்தும் விளையாடி வார்த்தையும் பேசி வளை சிலம்ப வார்கலைகள் ஆர்ப்பரவம் செய்ய அணிகுடல் மேல் வண்டார்ப்ப பூத்திகழும் பொய்கை குடைந்துடையான் பொற்பாதம் ஏத்தி இருஞ்சுனை நீர் ஆடேலோர் எம்பாவார். சரியா? எடுத்தரவா இருக்கா?
இருக்கு.
பன்னெண்டு. இப்ப.